இன்றைக்கி நாம் கொஞ்சம் கூட வளவளப்பு தன்மையே இல்லாத வெண்டைக்காய் வச்சு ஒரு வறுவல் ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். Hello friends, welcome to my lovable recipes. நான் இன்றைக்கி வெண்டைக்காய் வறுவல் பண்ணுறதுக்காக ஒரு முந்நூறு கிராம் வந்து வெண்டைக்காய் எடுத்து வச்சுருக்கேன். வெண்டைக்காய் வந்து நல்லா பிஞ்சு வெண்டைக்காவாக இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் எடுத்து நல்லா குட்டி குட்டியாக வெட்டி வச்சுருக்கேன். வெண்டைக்காவை வந்து நல்லா வரிசையாக அடுக்கிட்டு கொஞ்சம் கிராஸ் கொடுத்து வெட்டியிருக்கேன். அப்போ வந்து நமக்கு இந்த மாதிரி ஷேப் கிடைக்கும். இந்த மாதிரி வெட்டணும்னா உப்பு உரப்புலாம் வந்து நல்லா ஈவனாக பிடிக்கும். அதுக்காக தான் வறுவல் பண்ணுறதுக்காக அடுப்பில் கடாய் வச்சு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயத்துக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு சேர்த்து வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதம்னு சொல்லுவாங்கள்ல, பாருங்கள் இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரணும். இப்போ வந்து நம்ம வெட்டி வச்சுருக்கிற வெண்டைக்காவை இது கூட சேர்த்துக்கிடலாம். வெண்டைக்காவையும் வெங்காயத்தையும் நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி வதக்கிக்கிடலாம். தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். வெண்டைக்காய் வேகிறதுக்காக எண்ணெயிலே வந்து இதை நல்லா வேக வச்சு எடுத்துக்கிடலாம். ஒரு மூடி போட்டு மூடி அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு விட்டுறலாம். எடையடையே கலந்து மட்டும் கொடுத்துக்கிட்டே இருந்தோம்னா நமக்கு வந்து ஒரு முக்கால் பதம் நல்லா வெந்து வந்துடும். முக்கால் பதம் நல்லா வெந்ததுக்கப்புறமா இது கூட கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி, அரை ஸ்பூன் கரம் மசாலா பொடி, அரை ஸ்பூன் வத்த பொடி, இந்த மூணையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடலாம். இந்த மசாலாஸ் எல்லாமே வெண்டைக்காயில் நல்லா படுற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு நிமிஷம் அப்படியே விட்டுறலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வெங்காயத்துக்கு மட்டும்தான் உப்பு சேர்த்தோம். இப்போ வந்து காய்க்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்து மறுபடியும் மிக்ஸ் பண்ணிக்கிடலாம். அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அதே மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுறலாம். இடையிடையே கிண்டி மட்டும் தந்துக்கிட்டே இருக்கணும். பாருங்கள், நம்மளோட வெண்டைக்காய் வறுவல் வந்து சூப்பராக தயாராகிருச்சு. கரண்டியில் எடுத்து காட்டும் போதே தெரியுது, கொஞ்சம் கூட பிசு பிசுப்பு தன்மையே இருக்காது. நாம் வந்து தண்ணி எதுவுமே சேர்க்கலை ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி சேர்த்தா தான் காய்க்கு வந்து பிசு பிசுப்பு தன்மை கிடைக்கும். நம்ம தண்ணி சேர்க்காம செஞ்சுருக்கிறதுனால இதில் கொஞ்சம் கூட பிசு பிசுப்பு தன்மையே இல்லை. சில குழந்தைங்கள்லாம் ஒரு மாதிரி வழுக்கு வழுக்குன்னு இருக்கிறதுனால வெண்டைக்காய் சாப்பிட மாட்டாங்க. ஆனால் அந்த மாதிரி வறுவலாக செஞ்சு கொடுங்க, கட்டாயம் வந்து விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இதோட டேஸ்ட்டுமே ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கட்டாயம் ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் என்னோட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த லிங்க் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் உங்கள் பொண்ணான கையால் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.